ம், ஐயா வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் செம்பேடு ஊரைச் சேர்ந்த ரவி என்கிற நான் விவசாயம் செய்துட்ருக்கேன். நான் முதல்ல வந்து இப்கோ நிறுவனத்தின் மூலயமா மருந்து, கை மருந்து போட்டு பயிர் வச்சுட்டு இருந்தேன். இப்பொழுது அவங்க அறிமுகம் வந்து யூரியா, நானோ யூரியாவும் நானோ டிஏபி டிஏபி சகாரியா இதை மருந்து இலை வழியாக அறிமுகப்படுத்தினாங்க. அந்த அறிமுகப்படுத்துனதில் எனக்கு வந்து தெளித்தேன். ட்ரோன் மூலயமா தெளித்து விட்டேன். தெளித்து விட்டேன், நம்மளுக்கு வளர்ச்சியும் நல்லா இருக்குது, பயிர் நல்ல நல்ல மகசூலும் வருது. இதனால் எல்லா விவசாயிகளுக்கும் இதை வந்து சொல்லி விடுறது, நான் வந்து இதை பயன்படுத்துங்க. மருந்து கை மருந்து போட்டு நம்ம செலவினம் வந்து அதிகமாகுது. இதை வந்து போடுறதுக்கு நம்ம கம்மியாக தான் ஆகுது. ஏக்கருக்கு அவங்களே ட்ரோன் மூலயமா வந்து நம்ம நிலத்துல வந்து அவங்களே நேரடியாக பார்த்து இந்த மருந்து தெளிக்கலாம் அன்ட்டு யோசனை ஆலோசனை சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இப்கோ நிறுவனத்தின் மூலயமா ட்ரோன் மூலயமா நம்மளுக்கு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முந்நூறுரூவா வீதம் தான் வாங்குறாங்க. நம்ம அதனால் மருந்து ச மருந்து வந்து கை மருந்து போடும்போது செலவினம் அதிகமாகுது. இதை தெளிக்கும் போது நம்மளுக்கு செலவு கம்மியாகுது, மகசூலும் பெருகுது. இதை வந்து மக்களுக்கு நான் அறிவுரையாக சொல்லலை, ப பயன்பட பயனடைஞ்சதுனால நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இலை வழியாக வந்து நீங்கள் நம்ம விவசாயிங்க இது பண்ணிக்கலாம், பயன்பெறலாம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.